Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஆவணி மாத அமாவாசை என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆவணி மாத அமாவாசை மிக முக்கியமானது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த புரட்டாசி மகாலய அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய ஒரு அமாவாசை. இன்றைய தினம் அந்த முன்னோர் தர்ப்பணங்கள், புண்ணிய காரியங்கள், தான தர்மங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கும் உங்கள் தலைமுறைகளுக்கும் பல புண்ணியங்களையும் பல நன்மைகளையும் கொண்டு வந்து சேர்க்கும். அப்பேற்பட்ட இந்த ஆவணி அமாவாசை அன்னைக்கு நம்ம என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆவணி அமாவாசை ஆகஸ்ட் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகின்றது. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சக்தி வாய்ந்த அமாவாசை. அன்றைய தினம் வந்து நீங்கள் உங்கள் முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் வந்து செய்ய வேண்டும். அல்லது வீட்டில் நீங்கள் தாராளமாக ஒரு சின்ன எளிமையான முன்னோருக்கு வழிபாடை வந்து செஞ்சுருங்க. ஒரு காகத்திற்கு சாதம் வைப்பது, முன்னோர்களுக்கு சாதம் படைச்சு நீங்கள் வந்து விரதம் இருந்து நீங்கள் முன்னோர்களை வழிபடுவது, இந்த மாதிரி தீபம் ஏற்றி வழிபடுவது, அவங்க பெயரை சொல்லி தானங்கள் செய்வது, இதெல்லாம் வந்து செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த சுபகாரிய தடைகள் நீங்கும். உங்கள் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடைந்து அவர்கள் வந்து உங்களுக்கு பல்வேறு வரங்களை வாரி வழங்குவார்கள். இந்த அமாவாசை அன்னைக்கு நீங்கள் வந்து வீட்டில் வந்து என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துர்கா வழிபாடு பெண்கள் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அன்றைய தினம் வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால நிச்சயமாக நீங்கள் துர்க்கையம்மன் கோவிலுக்கு போய் நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம், எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபடலாம். இந்த மாதிரி செய்வதன் மூலம் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த சுப காரிய தடைகள், உங்கள் வீட்டில் பெண்களுக்கு அந்த மாப்பிள்ளை அமையாமல் இருப்பது, ஆண்களுக்கு பெண் அமையாமல் இருப்பது, இந்த மாதிரி திருமணம் தடை வந்து இருப்பவங்க இந்த அற்புதமான நாளில் துர்க்கைக்கு விளக்கேற்றி வழிபடுங்கள். நிச்சயமாக அவங்களுக்கு திருமண யோகம் வந்து கைகூடி வரும். அதே போல் தான் நம்ம வந்து தானம் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது வஸ்திர தானம், உணவு தானம், தண்ணீர் தானம், இந்த மாதிரியான பொருட்கள், அந்த தானியங்களை தானமாக கொடுப்பது, இதெல்லாம் இந்த ஆவணி அமாவாசையில் செஞ்சீங்க அப்படின்னா மற்ற நாட்களில் செய்வதை விட பல நூறு மடங்கு புண்ணியங்களை உங்களுக்கு வந்து பெற்றுக் கொடுக்கும். அடுத்ததாக என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் நீங்கள் வந்து வீட்டில் அசைவம் வந்து சமைப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். அமாவாசை அன்னைக்கு அசைவம் சமைச்சிங்க அப்படின்னா அது வந்து உங்கள் வீட்டில் பல்வேறு பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதனால இந்த அசைவ உணவு வந்து இந்த அமாவாசை அன்னைக்கு சமைக்காதீங்க, விரதம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, அன்றைய தினம் எண்ணெய் வந்து வாங்கக்கூடாது. எந்த ஒரு நல்லெண்ணெயாக இருந்தாலும் சரி, வேறு எண்ணெயாக இருந்தாலும் சரி, அமாவாசை அன்னைக்கு எண்ணெய் மட்டும் வாங்காதீங்க. அது சனியின் கோபத்தை அதிகரித்து சனியின் தாக்கத்தை வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். சனி தோஷங்கள் ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்கின்றது. அதனால அமாவாசை அன்னைக்கு எப்பொழுதுமே எண்ணெய் வாங்குவதை தவிர்த்து விடுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, புதிய முயற்சிகள், அந்த நம்ம ஏதாவது ஒருத்தவங்கள்ட்ட போய் ஒரு வேலை கேட்க போகிறோம், ஒரு ஏதாவது உதவி கேட்க போகிறோம், இந்த மாதிரியான விஷயங்கள், ஒரு கடன் கேட்க போகிறீங்க, இதெல்லாம் வந்து இந்த அமாவாசையில் நீங்கள் வந்து செய்யாதீங்க. அது வந்து நிச்சயம் உங்களுக்கு தடங்கல்களைத்தான் ஏற்படுத்தும். அதனால் எந்த ஒரு விஷயம் செய்கிறதாக இருந்தாலும் அந்த அமாவாசைக்கு நீங்கள் மறுநாள் வந்து செய்து கொள்ளுங்கள். அன்றைய தினம் வந்து எதுவுமே செய்யாதீங்க. ஒரு டாக்டரை பார்க்க போகிறதா இருந்தாலும் ஒரு அர்ஜென்ட் இல்லாமல் நீங்கள் போகிறீங்க, எமர்ஜென்சி இல்லாமல் அப்படின்னாலும் அதை வந்து நீங்கள் மறுநாள் வந்து தள்ளி போடுவது நல்லது. இந்த மாதிரி இந்த ஆவணி அமாவாசை அன்னைக்கு நம்ம சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதையெல்லாம் பின்பற்றி இந்த ஆவணி அமாவாசையை முன்னோர்களின் அருளை பெற்றிடவும் துர்கா தேவியின் அருளை பெற்றிடவும் உகந்த ஒரு அமாவாசையாக இருக்கின்றது. அதனால் துர்க்கையை வழிபடுங்கள். முன்னோர்களுக்கு நீங்கள் ஏதாவது சின்ன எளிய வழிபாட்டையாவது செய்யுங்க. நிச்சயம் உங்கள் குடும்பத்தில் ஒரு சந்தோஷமும் சகல சௌபாக்கியங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். திருமண தடை நீங்கும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.